வணக்கம். சிவாஜி தி பாசும் இந்த தமிழ் சினிமான லூசும் இன்னைக்கு யாருடைய பிறந்த நாள் உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், இன்றோடு இவருக்கு வயது 75. இவரால தான் தமிழ் சினிமா போனது 5. ஆம், இவர் சினிமாவுக்கு நடிக்க வந்த வயது 26. இவரால தான் இந்த தமிழ்நாடு பூரா ஒயின்ஸ் பாரு. இவரும் அந்த திராவிடத்து கூட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை போட்டாரு கூறு. ஆமா, உண்மையை சொல்லுங்க, இவரு யாருக்கு தான் போட்டாரு சோறு? இவரு கோடி கோடியாய் சொத்து சேர்த்து ஏழு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்ப்பார். பாரின்னு போய் யூரின் அடிச்சிட்டு ரம்மு ஜின்னு குடிச்சு பார்ப்பார். தள்ளாத வயதிலும் பல தடியர்களை புரட்டி எடுப்பார். கோலு விடுற வயசுல பல கட்சிகளை மிரட்டி பார்ப்பார். 75 வயசுல 15 வயசு லேடி கூட ஜோடி போட்டு பார்ப்பார். ஆமாம், இவ்வளவையும் செய்துவிட்டு ஆடி அனுபவித்து கூடி கும்மாளமிட்டு விட்டு கடைசியாக பணம்தான் தான் வாழ்க்கையில் வேதனைக்கெல்லாம் முதல் காரணம் என்று ஊருக்கு உபதேசம் செய்வார். அவர் யாருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. சிவாஜி தி பாசும் தமிழ் சினிமா ஆன லூசும் அப்படின்னு நான் தலைப்பு வச்சது உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நன்றி.